நடிகரும் சமையல் கலைஞருமான மாதம்பட்டி ரங்கராஜுக்கும் தனக்கும் திருமணம் முடிந்துவிட்டதாகவும் தான் கர்ப்பமாக இருப்பதாகவும் பிரபல ஆடை வடிவமைப்பாளர் joy crizilda அண்மையில் தெரிவித்திருந்தார். எனவே முதல் மனைவியை ரங்கராஜ் பிரிந்துவிட்டார் என்ற பேச்சுக்கள் எழுந்தன. இந்த சூழலில் முதல் மனைவி ஸ்ருதியுடன் ஜோடியாக நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டார் அவர். சமையல் மூலம் மட்டுமே ஃபேமஸ் ஆகி வந்த அவருக்கு மெஹந்தி சர்க்கஸ் படம் ஹீரோவாகும் வாய்ப்பை கொடுத்தது. படம் நல்ல வரவேற்பு பெற்றது. அந்த படத்திற்கு பிறகு எதிலும் நடிக்கவில்லை. மாறாக சின்னத்திரையில் ஒளிபரப்பாகும் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் நடுவராக பங்கேற்றிருக்கிறார். அவருக்கு அந்த நிகழ்ச்சியில் ஆடை வடிவமைப்பாளராக joy crizilda பணியாற்றுவதாக தெரிகிறது. இப்படிப்பட்ட நிலைமையில்தான் joy crizilda இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தனக்கும் மாதம்பட்டி ரங்கராஜுக்கும் திருமணம் முடிந்துவிட்டது என்று குறிப்பிட்டு புகைப்படம் வெளியிட்டார். மேலும் 6 மாதம் கர்ப்பமாக இருக்கிறேன் என்றும் அறிவித்தார். முதல் மனைவி ஸ்ருதியை விவாகரத்து செய்யாமலேயே எப்படி அவர் இன்னொரு திருமணம் செய்து கொள்ளலாம் என்ற விமர்சனங்கள் எழுந்தன. அதற்கு ரங்கராஜ் இப்போது வரை அமைதியாகவே இருக்கிறார். முதல் மனைவி ஸ்ருதியும் இது தொடர்பாக எதுவும் பேசவில்லை. இந்த நிலையில் கோவை கொடிசியா மைதானத்தில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் ஸ்ருதியுடன் வந்தார் மாதம்பட்டி ரங்கராஜ். அவருடன் ஜோடியாக வந்தாலும் அவரிடம் நிகழ்ச்சி முடியும் வரைக்கும் அன்போடும் முகம் கொடுத்தும் அவர் பேசவில்லை என்று தெரிகிறது. இது தொடர்பான வீடியோக்களும் வெளியாகியிருக்கின்றன. இதனை பார்த்த ரசிகர்களோ ரங்கராஜ் என்ன மைண்ட் செட்டில் தான் இருக்கிறார், இரண்டாவது திருமண சர்ச்சை குறித்து விளக்கமே அளிக்காத நிலையில் முதல் மனைவியும் வந்திருக்கிறார், அப்போ இரண்டாவது மனைவியின் நிலைமை என்ன, அவரை சுற்றி என்னதான் நடக்கிறது, என்ன பிளானில் தான் இருக்கிறார் என கேள்விகளை முன்வைக்க ஆரம்பித்திருக்கிறார்கள்.